அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் அசைவ உணவு சாப்பிட்டவர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வரும் நிலையில் ராஜகோபுரம் உட்புறத்தில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஒரு பெண் மற்றும் ஆண் ஆகிய இருவர் கோவிலுக்குள் அசைவ உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது காவல்துறையினரிடம் புகார் சொல்லியதை தொடர்ந்து கோவிலில் உள்ள போலீசார் விசாரணை மேற்கொண்டர். அதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் காமராஜர் சிலை அருகில் மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி கலந்து கொண்டு பிரியாணி சாப்பிட அனுமதித்த நிர்வாகத்தை கண்டித்தும், பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடு, வரும் பக்தர்களை முறையாக சோதனை செய், அனைத்து விதமான கட்டணங்களையும் ரத்து செய், கோவிலுக்குள் இடைத்தாரர்களை அனுமதிக்காதே, கோயில் பணியாளர்கள் செய்த தவறுக்கு நடவடிக்கை எடு, போக்குவரத்து நெரிசலை முறைப்படுத்தி பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பேருந்து நிலையத்தை விரைவிலேயே நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, பக்தர்களுக்கு பாதுகாப்பு வசதி அமைத்துக் கொடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.